தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தீயவைகளைக் கண்டு ஏமாற வேண்டாம், போலிகள் பல நாட்கள் நிலைத்திருக்காது என்பதை இந்த நாளில் எங்களுடைய உள்ளங்களிலே உணர்த்துகிறீரே. எங்களுடைய ஏமாற்று வேலைகளால், தந்திரங்களால் நாங்கள் நினைத்ததை சாதித்து விடலாம் என பல நேரங்களிலே எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏமாற்று வேலைகள் ஒரு நாளும் கை கொடுக்காது, அவை வாழ்நாள் முழுவதும் நீடிக்காது என்பதை எங்களுடைய உள்ளங்கள் உணரட்டும் தகப்பனே. நாங்கள் உண்மையின் மக்களாய், ஒளியின் மக்களாய், எப்பொழுதும் நீதியையும் நேர்மையையும் வாழ்வில் கடைபிடிக்கிற மக்களாய் வாழ இந்த நாள் எங்களுக்கு உதவி செய்வதாக. உம்முடைய அருளும் ஆற்றலும் எங்கள் வாழ்வில் நிரம்பி இருப்பதாக. வழி நடத்தும், ஆளுகை செய்யும் நல்ல தகப்பனே, ஆமென்.